நண்பர்களே, நம் உடலில் இரண்டு வழிகளில் மட்டுமே சுவாசிக்க முடியும். முதலில் நம் மூக்கு வழியாகவும், இரண்டாவது நம் வாய் வழியாகவும். ஆனால் ஒருவேளை நீங்கள் நம் சுவாசத்தின் அற்புதமான சக்தியை மறந்துவிட்டிருக்கலாம். உங்களுக்கு உயிர் கொடுப்பது அதே மூச்சுதான். நாம் உயிர் பெறுமிடத்திலிருந்து வெற்றிக்கான பாதையும் வெளிப்படுகிறது. நண்பர்களே, நீங்கள் உங்கள் மூக்கின் வழியாக சுவாசித்து அதை உங்கள் நெற்றியில் உணர்ந்தால் அது உங்கள் மூளையை மிக வேகமாக வேலை செய்ய தயார்படுத்துகிறது. தியானத்தை அனுபவிக்க உதவும் உங்கள் பார்வையை முற்றிலும் தெளிவுபடுத்துகிறது. தியானம் செய்வதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது, அது சுவாசத்தின் மூலம். உங்கள் சுவாசம் உங்கள் உடலில் சரியாக பாய்ந்தால் நீங்கள் ஒருபோதும் நோய்வாய்ப்பட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்ள முடியாது. மோசமான சூழ்நிலைகளில் கூட நீங்கள் உங்களை நீங்களே கையாள முடியும். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க முடியும். ஆனால் உங்கள் சுவாசம் 100% சரியாக இருக்கும்போது மட்டுமே. அதே மூச்சுதான் உங்களை தியானத்தின் ஆழத்திற்கு அழைத்துச் செல்கிறது. நீங்கள் உங்கள் மூக்கின் வழியாக சுவாசிக்கும்போது உங்கள் மூன்றாவது கண்ணில் அல்லது உங்கள் அஜ்னா சக்கரத்தில் ஆற்றல் குவியத் தொடங்குகிறது. மேலும் இந்த ஆற்றல் உங்கள் நெற்றியில் ஒரு இழுவை வடிவத்தில் உங்களை அடைகிறது. இது உங்கள் தியானத்தில் வெளிப்புற ஒலிகளை கேட்பதை நிறுத்தும் ஒரு நிலை. உங்கள் சுவாசம் மற்றும் இதயத் துடிப்பின் சத்தத்தை மட்டுமே நீங்கள் கேட்கிறீர்கள். அதாவது உங்கள் உடலுக்குள் உருவாகும் ஒலிகள் தியானத்தில் கேட்கக்கூடியதாக மாறும். உங்கள் தியானம் ஆழமடையும் போது இந்த பிரபஞ்சத்தில் 24 மணி நேரமும் எதிரொலிக்கும் ஆன்ஹத் நாத்தின் ஒலியையும் நீங்கள் கேட்கிறீர்கள். இருப்பினும் அவ்வாறு செய்வதன் மூலம் நாம் அதை கேட்க முடியாது. இதற்காக நாம் தியானம் செய்து நம் மூக்கு வழியாக சரியாக சுவாசிக்க வேண்டும். அப்போதுதான் நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களே, தியானத்தில் அமர்ந்திருப்பதற்கும் தியானம் செய்வதற்கான சரியான வழியை கண்டுபிடிப்பதற்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. கண்களை மூடுவது தியானம் அல்ல. தியானம் செய்ய நீங்கள் சரியான நேரத்தில் சுவாசிக்க வேண்டும். உங்கள் உடலில் உங்கள் சுவாசத்தை உணர வேண்டும். உங்கள் உடல் உங்கள் சுவாசத்தை உணரும் வரை மட்டுமே உங்கள் கவனம் அடைய முடியும். உதாரணமாக, நீங்கள் அனைவரும் சுவாசிக்கிறீர்கள். மேலும் உங்களில் சிலர் உங்கள் சுவாசத்தை உங்கள் வயிறு வரை மட்டுமே உணர்கிறார்கள். சிலர் அதை தங்கள் மார்பு வரை மட்டுமே உணர்கிறார்கள். அது நடக்கும். ஆனால் நீங்கள் சுவாசிக்கும்போது அது உங்கள் உடல் முழுவதும் பரவுகிறது. உங்கள் உடலின் மிகச்சிறிய பகுதிகளை கூட அடைகிறது. அதாவது உங்கள் சுவாசம் தலை முதல் கால் வரை பரவுகிறது. வாழ்க்கையில் நீங்கள் தோல்வியை சந்திக்க காரணம் உங்கள் மூச்சு குறுகியதாகவும் அது உங்கள் உடல் முழுவதும் பரவாமலும் இருப்பதே ஆகும். அதனால்தான் உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறையை விடுவிக்க முடியாது. உங்கள் உடலில் உள்ள எதிர்மறை வெளியேறும் வரை உங்கள் எண்ணங்கள் மற்றும் வெறுப்பு அனைத்தும் முடிவடையாது.
உங்கள் மூச்சு உங்கள் உடல் முழுவதும் பரவத் தொடங்கும் போது உங்களுக்குள் இருக்கும் எதிர்மறை வெளியேறி. நண்பர்களே, உங்கள் சுவாசம் வாழ்க்கையின் அடித்தளம் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எது நல்லது, எது கெட்டது, உங்கள் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது, எல்லாம் உங்கள் சுவாசத்தை பொறுத்தது. மூச்சு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அந்த நபரின் தியானமும் ஆழமாக இருக்கும். தியானத்திலிருந்து பெறப்படும் சக்தி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுகிறது. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்கள் சுவாசம் நுட்பமானது, நீங்கள் அதை பார்க்க முடியாது. உங்கள் மூன்றாவது கண்ணும் கூட அது நுட்பமானது, நீங்கள் அதை பார்க்க முடியாது, ஆனால் இரண்டையும் உணர முடியும். மூச்சு உங்கள் மூன்றாவது கண்ணை அடையும் போது உங்கள் தியானம் ஆழமாகிறது. தியானத்தில் நீங்கள் எப்படி சுவாசிக்கிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது. நீங்கள் ஆழமாக சுவாசிக்கிறீர்களா அல்லது நீங்கள் குறுகிய சுவாசத்தை எடுக்கிறீர்களா என்பது உங்களை பொறுத்தது. சிறு குழந்தைகள் மூச்சு எடுக்கும்போது அவர்களின் வயிறு வீங்குவதை, அதாவது அவர்கள் ஆழமாக சுவாசிப்பதை, அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அவர்களின் வாழ்க்கையில் எந்த கவலையும் இல்லை. அதேபோல் நமது வயது அதிகரிக்கும் போது இந்த மூச்சு குறுகியதாகிறது. இந்த மூச்சு நிற்கும்போது நபர் இறந்து விடுகிறார். அதாவது வாழ்க்கை உங்கள் சுவாசத்தை அடிப்படையாக கொண்டது. பாருங்கள், நீங்கள் சுவாசிக்கும் அனைத்தும் தொப்புளுக்குச் செல்கின்றன. மேலும் நமது உடலின் அடிப்படை கவலை, நல்ல ஆற்றல், நல்லது வலிமை மற்றும் ஆரோக்கியமான உடல், இவை அனைத்தும் தொப்புளைப் பொறுத்தது. இந்த ஆற்றல் தொப்புளிலிருந்து உயர்ந்து உங்கள் மூன்றாவது கண்ணை அடைந்தால் உங்கள் தியானம் ஆழமடையத் தொடங்குகிறது. அதாவது நீங்கள் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கத் தொடங்குகிறது. உங்கள் ஒவ்வொரு சுவாசமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் திறன் கொண்டது. எனவே இன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு தியான முறையைச் சொல்லப் போகிறோம். இது மிகவும் எளிமையானது. அது உங்களை தியானத்தின் ஆழத்திற்கு அழைத்துச் செல்லும். இன்று நாம் தொப்புளுக்கு நம் மூச்சை எடுத்துச் சென்று அங்கிருந்து ஆற்றலை உயர்த்துவோம். பின்னர் அது ஆற்றல் நேரடியாக உங்கள் மூன்றாவது கண்ணை அடையும். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விதி உள்ளது. முதலில் 15 சுவாசங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். 15 இது உங்கள் மூக்கின் தசைகளை செயல்படுத்தும். பின்னர் நீங்கள் 35 சுவாசங்களை எடுப்பீர்கள். இது உங்கள் தொப்புளை செயல்படுத்தும். அங்கிருந்து ஆற்றல் உங்கள் உடலில் நுழையும். படைப்புக்குப் பிறகு நாங்கள் 45 சுவாசங்களை பயன்படுத்துவோம். இந்த 45 சுவாசங்கள் நமது தொப்புளிலிருந்து நமது சக்தியை உயர்த்தி மூன்றாவது கண்ணுக்கு கொண்டு செல்லும். யாருடைய சக்தி அஜ்னா சக்கரத்தை, அதாவது மூன்றாவது கண்ணை அடைகிறதோ, அந்த நபரின் தியானம் ஆழமடையத் தொடங்குகிறது. இதை நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
நீங்கள் தியானம் செய்திருக்கிறீர்களா இல்லையா என்பது முக்கியமல்ல. நாங்கள் உங்களுக்குச் சொல்வது போல் நீங்கள் அதைச் செய்ய வேண்டும். நீங்கள் உட்கார்ந்திருந்தாலும் சரி, படுத்திருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் இதைச் செய்யலாம். உங்கள் நாணல் எலும்பு முற்றிலும் நேராக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த நிலையில் இந்த வீடியோவை கேட்டாலும் உங்கள் முதுகெலும்பை நேராக்குங்கள். இப்போது உங்கள் இரு கண்களையும் மூடிக்கொண்டு இந்த வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். தேடுபவர்களே, இந்த வீடியோவின் நடுவில் இது போன்ற சில வார்த்தைகள் பேசப்படும். இதன் காரணமாக உங்கள் மூச்சு உங்கள் தொப்புளுக்குச் சென்று ஆற்றலை உருவாக்கும். பின்னர் அதே ஆற்றல் உங்கள் அஜ்னா சக்கரத்தை அடையும். அங்கிருந்து உங்கள் தியானம் ஆழமாகச் செல்லத் தொடங்கும். உங்களுக்கு என்ன அனுபவம் இருந்தாலும் கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள். முதலில் உங்கள் இரு கண்களையும் மூடு. முற்றிலும் அமைதியாக இருங்கள். ஓய்வெடுங்கள். உங்கள் உடலை முழுமையாக தளர்வாக விடுங்கள். தொடருங்கள். நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு எதையும் யோசிக்க வேண்டியதில்லை. நாங்கள் சொல்வது போல் தொடர்ந்து செய்யுங்கள். முற்றிலும் அமைதியாகுங்கள். உடலில் எந்த அசைவும் இருக்கக்கூடாது. எந்த கவலையும் இல்லை. இல்லை, நீங்கள் வாழ்க்கையில் நிறைய முயற்சி செய்துள்ளீர்கள். ஆனால் இன்றைய வீடியோ உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களைச் செய்யும். இந்த வீடியோவின் விளைவை 24 முதல் 48 மணி நேரத்திற்குள் நீங்கள் காண்பீர்கள். எனவே உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். இப்போது மீண்டும் ஒரு ஆழமான மூச்சை எடுங்கள். உள்ளேயும் வெளியேயும் அதே நிலையில் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் உடலிலிருந்து வெளிப்புறத்தை அகற்ற முயற்சி செய்யுங்கள். உங்களை முற்றிலும் அமைதியாக இருங்கள். உங்களைச் சுற்றி யாரும் இல்லை என்று உணருங்கள். நீங்கள் தியானத்தின் ஆழத்திற்குள் செல்லலாம். உங்கள் உடலுக்குள் செல்வீர்கள். இன்று நீங்கள் உங்களை அறிய முயற்சிப்பீர்கள். இன்று நீங்கள் இந்த உலகத்தை விட்டு வெளியேறுகிறீர்கள். இன்று உங்களுக்கு முதல் மகிழ்ச்சி அனுபவம் கிடைக்கும். உங்கள் உடலை முழுமையாக அமைதிப்படுத்துங்கள். உங்கள் மனதில் எந்தவிதமான எண்ணமும் இருக்க வேண்டாம். இப்போது மெதுவாக உங்கள் கவனத்தை நீங்கள் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடும் இடத்திலிருந்து உங்கள் மூக்கிற்கு கொண்டு வாருங்கள். மூடிய கண்களால் உங்கள் மூக்கை பார்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் உள்மனதின் கண்ணால் உங்கள் மூக்கை பார்த்து கொண்டே இருங்கள். அதை உணருங்கள். இருங்கள். மூச்சு வெளியே வருகிறது. இது உங்களுக்குள் இருக்கும் ஒரு சிறிய புள்ளி. இதுதான் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுவது. இப்படியே இரு. உன் மனம் இப்போது லேசாக மாறுகிறது. உன் உடல் லேசாக மாறுகிறது. நீ முற்றிலும் அமைதியாகி, முற்றிலும் அமைதியாகி வருகிறாய். உன் உடலின் எடை குறைந்து கொண்டிருக்கிறது. உன் உடல் பூஜ்ய நிலைக்குப் போகிறது. உணரு. இப்போது உன் கவனத்தை உன் உடலில் கொண்டு வா. உன் முழு உடலையும் உணரு. உன் வயிற்றை உணரு. உன் மார்பை உணரு. உன் இரண்டு கைகளையும் உணரு. கைகளின் விரல்களையும் இரு கால்களையும் இதேபோல் உன் உடல் முழுவதும் உணரு. கவனத்தை பேணு. உன் உடலின் ஒவ்வொரு பகுதியையும் நீ உணர்கிறாய். உன் உடலை அமைதிப்படுத்து.
முற்றிலும் அமைதியாக இரு. நீ லேசான தூக்கத்தை அனுபவிக்கலாம், லேசான சோம்பலை உணரலாம். ஆனால் என்ன நடந்தாலும் கவலை வேண்டாம், பதற்றம் இல்லை. முற்றிலும் நிதானமாக நீ ஒரு ஆழமான மூச்சை எடுத்து வெளியே விடுகிறாய். இப்போது மீண்டும் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மூச்சை உள்ளே பிடித்து மெதுவாக வெளிவிடுகிறாய். மீண்டும் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து அதை உள்ளே பிடித்து இப்போது மெதுவாக வெளிவிடுகிறாய். இப்போது ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து உடனடியாக வெளிவிடு. இன்னொரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து உடனடியாக வெளிவிடு. இப்போது உன் கவனத்தை உன் தொப்புளுக்கு கொண்டு வா. உன் வயிற்றுப் பகுதியை உணரு. உன் வயிற்றில் கவனம் செலுத்து. தொடர்ந்து உன் வயிற்றில் கவனம் செலுத்து. நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்கள் வயிறு விரிவடைவதை உணருங்கள். அது மேல் நோக்கி வருகிறது. மூச்சை வெளியேற்றும் போது வயிறு உள்நோக்கி செல்கிறது. இப்படி மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். வயிற்றில் மேலும் கீழும் செல்லும் இயக்கத்தின் மீது உங்கள் கவனத்தை வைத்திருங்கள். மூக்கு வழியாக மூச்சை உள்ளிழுத்து தொப்புளில் உணருங்கள். உங்கள் சுவாசம் உங்கள் மூக்கின் வழியாக நேராக வயிற்றுக்குள் செல்கிறது. இந்த தியானத்தில் இருங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். கவலைகள் இல்லை, மன அழுத்தம் இல்லை. அமைதியாக இருங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மெதுவாக மூச்சை உள்ளிழுக்கவும், மெதுவாக மூச்சை விடுங்கள். நீங்கள் முற்றிலும் சரியாக செல்கிறீர்கள். உங்கள் தொப்பூலிலும் மூச்சிலும் உங்கள் கவனத்தை வைத்திருங்கள். உங்கள் தொப்பூலில் நீங்கள் இப்போது ஏதோ ஒன்றை உணர்கிறீர்கள். ஒருவேளை ஒரு புள்ளி போன்ற ஒன்று, காற்று போன்ற ஒன்று, ஒரு நீட்சி போன்ற ஒன்று. உங்கள் தொப்புள் மேல் நோக்கி எழுவது போல் இருக்கிறது. இப்படி மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் மூச்சில் முழு கவனத்தையும் வைத்திருங்கள். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிடுங்கள். நீங்கள் முற்றிலும் சரியாகச் செல்கிறீர்கள். உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் மறைந்து போவது போல் தெரிகிறது. என்ன நடக்கிறது என்றால், ஒரே ஒரு காற்று மட்டுமே உங்கள் உடலுக்குள் சென்று வெளியே வருகிறது. ஆழ்ந்த மூச்சை எடுத்து வெளிவிடுங்கள். இப்போது உடனடியாக மற்றொரு ஆழமான மூச்சை உள்ளேயும் வெளியேயும் விடுங்கள். இப்போது உடனடியாக 5 முறை ஆழமாக மூச்சை உள்ளேயும் வெளியே விடுங்கள். மூச்சை உள்ளேயும் வெளியே விடுங்கள். மூச்சை உள்ளேயும் வெளியே விடுங்கள். மீண்டும் மூச்சை உள்ளேயும் வெளியே விடுங்கள். மூச்சை உள்ளேயும் வெளியே விடுங்கள். இப்போது மெதுவாக மூச்சை உள்ளேயும் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். முற்றிலும் ஓய்வெடுங்கள். இப்போது நீங்கள் முற்றிலும் சுதந்திரமாக இருக்கிறீர்கள். கவலைகள் இல்லை, பதற்றமில்லை. உங்கள் சுவாசத்தின் இயக்கத்தை கவனித்துக் கொண்டே இருங்கள். அவற்றை பாருங்கள். உங்கள் மூச்சை உள்ளேயும் வெளியேயும் கட்டாயப்படுத்தாதீர்கள். அமைதியாகுங்கள். முற்றிலும் அமைதியாகுங்கள். முழு உடலையும் தளர்வாக விட்டுவிடுங்கள். உங்கள் உடல் தளர்வாகி வருகிறது. அது அமைதியாகி வருகிறது. உங்கள் உடல் இலகுவாக உள்ளது.
நீங்கள் முற்றிலும் இலகுவாக உணர்கிறீர்கள். எந்த எடையும் இல்லை. உங்கள் உடலில் லேசான தன்மையை உணருங்கள். உங்கள் உடலில் குளிர்ந்த காற்றை உணருங்கள்.
உங்கள் உடலை அமைதியான நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். உங்கள் எண்ணங்கள் அமைதியாக உள்ளன. உங்கள் மனம் அமைதியாக உள்ளது. உங்களைச் சுற்றி அமைதி உள்ளது. யாரும் இல்லை. நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து வெகு தொலைவில் செல்கிறீர்கள். வெகு தொலைவில் நீங்கள் முற்றிலும் தனியாகிவிட்டீர்கள். இப்போது உங்கள் கவனத்தை உங்கள் தலையில் செலுத்துங்கள். உங்கள் தலையை உணருங்கள். மெதுவாக உங்கள் முகத்தில் கவனம் செலுத்துங்கள். வாருங்கள், உங்கள் முகத்தை உணருங்கள். உங்கள் முகத்தை இப்படி உணருங்கள். கழுத்துக்கு மேலே உள்ள பகுதியை மட்டும் உங்கள் கவனத்தில் உணருங்கள். இப்போது உங்கள் தலை மற்றும் முகத்தை மட்டும் உணருங்கள். உடலின் மற்ற பகுதிகளிலிருந்து உங்கள் கவனத்தை முழுவதுமாக அகற்றுங்கள். அதை தளர்வாக விடுங்கள். உங்கள் உடலின் முழு சக்தியும் உங்கள் தலைக்குள் மட்டுமே வந்துள்ளது. உங்கள் தலை நீங்கள் தியானத்தில் இருப்பதை உணர்கிறது. நீங்கள் ஒரு காற்று பந்து, வெறும் காற்று பந்து என்று உணர்கிறீர்கள். உங்கள் தலை அமைதியாகிறது. உங்கள் மனம் அமைதியாகிறது. உங்கள் எண்ணங்கள் அமைதியாகின்றன. நீங்கள் முற்றிலும் அமைதியாகி வருகிறீர்கள். நீங்கள் முற்றிலும் தளர்வாகி வருகிறீர்கள். எந்த எண்ணங்களும் இல்லை. அமைதியாக, முற்றிலும் அமைதியாக உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். அதை உணருங்கள். உங்கள் இப்போது உங்கள் அஜ்னா சக்கரத்திற்கு, அதாவது உங்கள் மூன்றாவது கண்ணுக்கு கவனத்தை கொண்டு வாருங்கள். ஆனால் நீங்கள் சுவாசிக்கும் போது உங்கள் மூன்றாவது கண்ணில் ஒரு நீட்சி இருப்பதை உணருங்கள். நீங்கள் சுவாசம், மூன்றாவது கண்ணில் ஒரு நீட்சி உள்ளது. மூச்சு உள்ளே செல்கிறது. நெற்றியில் ஒரு நீட்சி உள்ளது. அதை உணர்ந்து கொண்டே இருங்கள். கவனித்துக் கொண்டே இருங்கள். நீட்சி உங்கள் தியானத்தை ஆழமாக்குகிறது. இந்த நீட்சியில் மூழ்க முயற்சி செய்யுங்கள். தியானத்தில் நீங்கள் காணும் இருள், தூரத்திலிருந்து இந்த இருளை பாருங்கள். நீண்ட தூரத்திலிருந்து பாருங்கள். அது மிகவும் உள்ளது. இந்த இருள் மிகவும் ஆழமானது. எல்லையே இல்லை. நீங்கள் இருளின் நடுவில் இருக்கிறீர்கள். சுற்றிலும் இருள் இருக்கிறது. இந்த இருளில் முன்னேற முயற்சி செய்யுங்கள். முன்னேறிச் செல்லுங்கள். முன்னேறிச் செல்லுங்கள். இப்படி இருளில் மூழ்கிக் கொண்டே இருங்கள். இந்த தியானம் நடக்கிறது. உங்கள் கவனம் விழுகிறது. தியானம் ஆழமாகச் செல்கிறது. நீங்கள் ஆழமாகச் செல்கிறீர்கள். உங்கள் உடலில் ஆற்றல் உருவாகத் தொடங்கியுள்ளது. உங்கள் அஜ்னா சக்கரத்தில் ஒரு ஈர்ப்பு உருவாக்கப்படுகிறது. இந்த ஈர்ப்பு அதிகரித்து வருகிறது. இதன் உதவியுடன் உங்கள் தியானம் ஆழமாகச் செல்கிறது. சுவாசிக்கவும். உள்ளேயே இருங்கள். மூச்சை வெளியே விடுங்கள். முற்றிலும் அமைதியாக இருங்கள். எண்ணங்கள் இல்லை. எந்தவிதமான மன அழுத்தமும் இல்லை. உங்கள் உடலை ஒளிரச் செய்யுங்கள். என்ன நடந்தாலும் உங்கள் அஜ்னா சக்கரத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தியானத்தில் இப்படியே இருங்கள். இப்பொழுது மெதுவாக உங்கள் கைகளை உணருங்கள். உங்கள் உடலை நகர்த்துங்கள். இப்போது இரண்டு கைகளையும் உங்கள் கண்களின் மீது வைக்கவும். அதை வைத்து மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும். நீங்கள் இந்த வழியில் தியானம் செய்தால் இந்த சுவாசம் உங்கள் உடலில் சக்தியை உருவாக்கத் தொடங்குகிறது.
தொப்புளில் ஆற்றல் உருவாக்கப்படும் போது இந்த ஆற்றல் தியானத்தின் உதவியுடன் தானாகவே மேல் நோக்கி உயர்கிறது. அதாவது நீங்கள் உங்கள் மூன்றாவது கண்ணை நோக்கி நகரத் தொடங்குகிறீர்கள். அங்கிருந்து நீங்கள் தெய்வீக அனுபவங்கள், அறிவு மற்றும் தியானத்தில் ஆழத்தின் அனுபவங்களை பெறுகிறீர்கள். இன்றைய தியானத்தில் உங்களுக்கு நல்ல அனுபவம் இருந்திருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு குழு சேரவும். அதைச் செய்து மணி ஐகானையும் அழுத்தவும். இன்றைய வீடியோவில் அவ்வளவுதான். வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள். மற்றொரு புதிய வீடியோவுடன் மிக விரைவில் உங்களை சந்திப்போம். நன்றி.